கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமெனத் திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிர்சிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திரும்பி அந்த செயல் மறந்த வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே.
தில்லி கலை இலக்கியப் பேரவை தலைநகரிலும் அகில இந்திய அளவிலும் பன்னாட்டு அளவிலும் எண்ணற்ற நிகழ்ச்சிகளை நடத்தி தனக்கென தனி முத்திரை பதித்து வருகிறது. தொடர்ந்து இன்று டெல்லி கலை இலக்கியப் பேரவை சார்பில் பைந்தமிழ் பாரதியின் அமுத தமிழ் விழா நடைபெற உள்ளது. நிகழ்ச்சிக்கு வந்துள்ள விருந்தினர்களையும் நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். முதலில் குத்துவிளக்கேற்றும் நிகழ்ச்சி நடைபெறவிருக்கிறது. அதனை அறிவித்து அதனுடன் வரவேற்பையும் திரு குமார் அவர்கள் இப்பொழுது அறிவிப்பார்.
அனைவருக்கும் வணக்கம். முதலில் குத்துவிளக்கு ஏற்ற தில்லி கலை இலக்கிய பேரவை நடத்தும் பைந்தமிழின் அமுத தமிழ் விழா இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்கிறேன். முதலில் குத்துவிளக்கேற்றல் நிகழ்ச்சி. முதலில் டெல்லி தமிழ் சங்கத்தின் பொதுச் செயலாளர் இரா முகுந்தன் அவர்களையும் மற்றும் சென்னையிலிருந்து வந்திருக்கும் பாரதியின் எள்ளு பேத்தி அவர்கள் உமா பாரதி அவர்களையும் மற்றும் SK Mayuri கண்ணா காமராஜ் அவர்களின் வம்சாவளி பேத்தி அவர்களையும் மற்றும் இந்த நூல் வெளியீட்டு விழா தொடங்க உள்ள முதல் தூரிகை கோவிந்தராஜன் அவர்களின் மனைவி சரிதா கோவிந்தராஜன் அவர்களையும் மற்றும் நிர்மலா நந்தகுமார் அவருடைய சீனியர் லாயர் நந்தகுமார் அவர்களுடைய துணைவியார் நிர்மலா நந்தகுமார் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறேன்.
அடுத்து பாரதியார் பாடல்களை இப்பொழுது ஒரு இசையுடன் இப்பொழுது வழங்க வருகிறார் திரு சுந்தரேசன் அவர்கள்.